மதிமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான ஈரோடு எம்பி கணேசமூர்த்தியின் தற்கொலை அரசியல் வட்டாரத்தை அதிர வைத்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் ஈரோடு தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற கணேசமூர்த்தி மார்ச் இருபத்தி நான்காம் தேதி ஈரோட்டில் உள்ள தனது இல்லத்தில் அதிகப்படியான மாத்திரைகளை உட்கொண்டு தற்கொலைக்கு முயன்றார். முதலுதவிக்கு பின் கோவை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட கணேசமூர்த்தி மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி காலமாகிவிட்டார். ஈரோடு அருகில் உள்ள பூந்துறை தாலுகா சென்னிமலை ஒன்றியம் குமாரவலசு கிராமத்தில் பிறந்தவர் கணேசமூர்த்தி. செல்வ செழிப்பான விவசாய குடும்பத்தின் மகனாக பிறந்த கணேசமூர்த்தி தன்னுடைய பள்ளி பருவத்தில் சென்னிமலை அருகில் உள்ள தனது தாய்மாமன் ஊரான உலகப்புறத்தில் பள்ளி படிப்பு படித்தவர். அவரது தாய்மாமன்களில் ஒருவரான உலகப்புறம் பாலசுப்பிரமணியம் சோசியலிஸ்ட் கட்சியின் முன்னணி தலைவர்களில் ஒருவராக இருந்தார். அன்றைய காலகட்டத்தில் ராம் மனோகர் லோகியா, மதுலிமாய், ஜார்ஜ் பெர்னாண்டஸ் போன்ற பெரும் தலைவர்கள் அடிக்கடி உலகப்புறம் வருவதும் ஊழியர்களை சந்தித்து கலந்துரையாடுவதுமான அரசியல் வகுப்புகள் அங்கு நடந்து வந்தது. அதுதான் கணேசமூர்த்திக்குள் பள்ளி பருவத்திலேயே அரசியலை விதைத்தது. இந்தியா முழுவதும் இருந்தும் தலைவர்கள் வருவதை பார்த்து பிரமித்த கணேசமூர்த்தி அவர்களை பற்றி தாய்மாமா உலகப்புறம் பாலசுப்பிரமணியத்திடம் கேட்டு தெரிந்து கொண்டார். மாமா, இதுபோல நானும் அரசியலுக்கு வரணும் என்று தனது ஆர்வத்தையும் அப்போது அவரிடம் வெளிப்படுத்தியிருக்கிறார் கணேசமூர்த்தி. மருமகனின் ஆர்வத்தை புரிந்து கொண்ட பாலசுப்பிரமணியம் கணேசமூர்த்தியை பள்ளி படிப்பு முடித்ததும் சென்னை தியாகராயர் கல்லூரிக்கு அனுப்பி வைத்தார். அங்கே பி ஏ பொருளாதாரம் பயின்றார். அதன் பின் சென்னையிலேயே சட்டக்கல்லூரியில் இணைந்தார். இந்த கல்லூரி காலகட்டத்தில்தான் கணேசமூர்த்திக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஆர்வம் ஏற்பட்டது. இந்தி மொழி திணிப்புக்கு எதிர்ப்பு, தமிழ் மொழிக்கான பாதுகாப்பு ஆகிய திமுகவின் முழக்கங்கள் உலகப்புறத்திலிருந்தே அரசியல் ஆர்வத்தோடு வந்திருந்த கணேசமூர்த்தியை இயல்பாகவே ஈர்த்தன. திமுக மாணவரணியில் இணைந்தார் கணேசமூர்த்தி. சட்டக்கல்லூரியில் கணேசமூர்த்தியோடு பயின்ற செஞ்சி ராமச்சந்திரன், கரூர் சின்னசாமி ஆகியோர் அவருக்கு நெருக்கமான நண்பர்களானார்கள். அப்போது பெருஞ்சித்திரனார் நடத்திய மாத பத்திரிகையான தென்மொழி தமிழ் உணர்வு தகிக்க வெளிவரும். அந்த பத்திரிகையின் தீவிர வாசகர்கள் இவர்கள். திமுக மாணவர் அணியில் இடம்பெற்றிருந்த போதுதான் வை கோபால்சாமி என அப்போது பரபரப்பாக அறியப்பட்ட வைகோவின் அறிமுகமும் நட்பும் கிடைத்தது கணேசமூர்த்திக்கு. சட்டக்கல்லூரி தேர்தல் களத்தில் கணேசமூர்த்தியை ஈடுபடுத்தினார் வைகோ. மாணவர்களான வைகோ, கணேசமூர்த்தி உள்ளிட்டோர் வீரியமாக பங்கேற்றனர். கணேசமூர்த்தியின் தீவிரமான செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்ட அன்றைய திமுக தலைவர் கலைஞர் இளைஞரான கணேசமூர்த்திக்கு மாணவர் அணியில் பதவி கொடுத்தார். அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் ஒருங்கிணைந்த ஈரோடு பெரியார் மாவட்ட செயலாளராக திமுகவில் முக்கியத்துவம் வாய்ந்த பதவியை பெற்றார் கணேசமூர்த்தி. கொங்கு பகுதி விவசாயிகளுக்காக பல போராட்டங்களை நடத்தினார். வைகோவின் சிபாரிசின் பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சட்டமன்ற தேர்தலில் ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி தொகுதியின் திமுக வேட்பாளராக நிறுத்தப்பட்டு முதன்முறையாக சட்டமன்றம் சென்றார் கணேசமூர்த்தி. கல்லூரி மாணவராக தொடங்கி திமுகவின் மாவட்ட செயலாளர் என வைகோவுடன் தொடர் பயணத்தை மேற்கொண்ட கணேசமூர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றில் திமுகவிலிருந்து வைகோ வெளியேறும் போது வைகோ பின்னால் பயணித்தார். கொங்கு மண்டலத்தில் கணேசமூர்த்தியின் கரம் வைகோவுக்கு பெரும் பலமாக இருந்தது. இந்த நன்றிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அப்போதைய பழனி தொகுதியில் கணேசமூர்த்தியை வேட்பாளராக நிறுத்தினார் வைகோ. தேசிய ஜனநாயக கூட்டணியில் திமுகவின் ஆதரவோடு வெற்றி பெற்றார் கணேசமூர்த்தி. தமிழீழ போராட்டத்தை மிக உறுதியோடு ஆதரித்தவர். இதற்காகவே இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜெயலலிதா ஆட்சியில் வைகோவோடு பொடா சட்டத்தில் கைது செய்யப்பட்டு ஒன்றரை ஆண்டுகள் சிறையில் இருந்தார். அப்போது வைகோவுடன் மிகவும் நெருங்கியவராக ஆகிவிட்டார் கணேசமூர்த்தி. அடுத்து இரண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் ஈரோடு தொகுதியில் மதிமுக வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் தோல்வியடைந்த கணேசமூர்த்தி மீண்டும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஈரோட்டில் இருந்து வெற்றி பெற்றார். கெயில், ஐடிபிஎல், உயர்மின் கோபுரம் இது போன்ற வேளாண் துறையை பாதிக்கின்ற போராட்டங்களில் முன்னணியில் நின்று விவசாய இயக்கங்களை இணைத்து போராட்டத்திற்கு வலு சேர்த்தவர். ஈரோடு மாநகரில் அன்றைய பிரதமர் வாஜ்பாய் உள்ளிட்ட அனைத்திந்திய தலைவர்களையும் அழைத்து எழுச்சியுடன் நடத்திய மாபெரும் மாநாடு கணேசமூர்த்தியின் கள அரசியலுக்கு மாபெரும் எடுத்துக்காட்டாக அமைந்தது. கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற போது தமிழ்நாடே என் தாய்நாடு என்று முழக்கமிட்டு பதவியேற்றார் கணேசமூர்த்தி. சில ஆண்டுகளுக்கு முன்பு தனது மனைவியை இழந்த கணேசமூர்த்தி முழுவதும் மக்கள் பணியிலேயே வாழ்நாளை ஈடுபடுத்திக் கொண்டார். இந்த நிலையில் திடீரென இப்படி தற்கொலை செய்து கொண்டது அரசியல் அரங்கில் அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. கணேசமூர்த்தியின் மறைவுக்காக தனது ஐம்பது ஆண்டு நண்பரை இழந்து கண்ணீர் வடிக்கிறார் வைகோ. கணேசமூர்த்தி கடந்து வந்த பாதையை கவனித்து பார்த்தால் ஒரு எம்பி சீட்டுக்காக தற்கொலை செய்து கொள்ளும் அளவுக்கான மீச்சிறு அரசியல்வாதி அல்ல அவர். கொள்கை பெருக்கோடு, தமிழ்ச் செருக்கோடு அரை நூற்றாண்டு அரசியல் வாழ்வுக்கு சொந்தக்காரர் கணேசமூர்த்தி என்கிறார்கள் ஈரோட்டில் அவரை எதிர்த்து அரசியல் செய்தவர்களும்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.